வணக்கம். mahindra நிறுவனம் அவங்களுடைய முதல் எம்பிவி ரக எலக்ட்ரிக் எஸ்யூவி காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க, XEV 9S. இந்த காரில் எத்தனை பேட்டரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இந்தியாவில் நம்ம வந்து ஃபாப் கீ வந்து பார்த்துருப்போம். நார்மலாக எல்லா கார்களையும் வந்து கொடுப்பாங்க. பட் அதை தாண்டி ஸ்மார்ட் ஆக்சஸ் கீ அப்படின்னு ஒரு கீ வந்து இருக்குது. அது வந்து ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி தான் இருக்கும் அந்த கீ. அந்த கீழே வந்து நம்ம பட்டன்ஸும் இருக்கும். பட் நம்ம வந்து பட்டன்ஸ்லாம் வந்து ப்ரெஸ் பண்ணணும்னு கூட தேவையில்ல. அந்த கீ வந்து ஜஸ்ட் நம்ம பாக்கெட்டில் இருந்தாலே போதும். கார் பக்கத்தில் போனோம்னா கார் வந்து அன்லாக் ஆகும். இது வந்து ஒரு ப்ரீமியம் காரில் கொடுத்தாங்கன்னா ஓகே. பட் வந்து 10 லட்சம் விலைக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு கார்களில் இந்த கீ ஆப்ஷன், இந்த ஒரு ஃபீச்சர் வந்து இருக்குது. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றியும், அடுத்து ஒரு காரோ பைக்கோ நம்ம வந்து புதுசாக வாங்க போகிறப்ப நமக்கு பிடிச்ச நம்பர், நம்மளுடைய பர்த்டே டேட்டு, இல்லைனா வந்து லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணி அந்த நம்பரை வந்து வாங்குவோம். பட் அதையும் தாண்டி விஐபி நம்பர்னு இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பல லட்சங்கள் வந்து செலவாகும். அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் ஒருத்தர் ஒரு நம்பருக்காக 1.17 கோடி வந்து செலவு பண்ணி ஏலத்தில் அந்த நம்பரை வந்து எடுத்திருக்காரு. அது எந்த நம்பர் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ஆல்ரெடி நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க்கு ரிலேட்டட் வீடியோஸில் கொடுக்குறேன், அவசியம் போயிட்டு பாருங்கள்.